அனைவருக்கும் வணக்கம் மக்களே. இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே ஃபோட்டோலே தம்ப்நெயிலேயே டைட்டிலே பார்த்துருப்பீங்க மக்களே. ஆமாங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தொடங்க போகிற இந்த சூழ்நிலையில் நமக்கு மீண்டும் புதிய ஜிடிஎஸ் வேலைக்காக, இந்திய அஞ்சல் துறைக்காக மீண்டும் வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் அஃபிஷியலாக கிடச்சிருக்குதுங்க. சரிங்களா? இந்த ஜிடிஎஸ் போஸ்ட் ஆஃபீஸ் வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷத்தில் ரெண்டு தடவை நோட்டிஃபிகேஷனை விடுவாங்க. அந்த வரிசையில் பார்க்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முடிய போகிற இந்த சூழ்நிலையிலேயே நமக்கு மீண்டும் இந்த ஜிடிஎஸ் வேலைக்காக அஃபிஷியலான நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. சரிங்களா? கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட நமக்கு ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக தொண்ணூற்றி எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேக்கன்சி வந்திருக்கு. இதில் தமிழ்நாடுக்கு மட்டும் முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு வேக்கன்சி நமக்கு கிடச்சிருக்குதுங்க. சரிங்களா? இந்த வேலைவாய்ப்பை மினிமம், சரிங்களா, இதில் தமிழ்நாடுக்கு தொண்ணூற்றி எட்டாயிரத்துலேருந்து தமிழ்நாடுக்கு முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. இதில் நமக்கு வந்து கிடச்சிருக்கிற ஒரு முக்கியமான தகவல் என்னென்னா, இந்த முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு வேக்கன்சியும் முப்பத்தி எட்டு மாவட்டத்துக்கு மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க. அதில் உங்களுடைய மாவட்டத்திற்கு எவ்வளோ வேக்கன்சி வந்திருக்குது, அதில் நம்ம எந்த மூணு விதமான போஸ்டிங்க்கு இந்த தடவை கொடுத்துருக்குறாங்க, அதாவது assistant branch post master, Gramin Dak Sevak, branch post மாஸ்டர்னு சொல்லிட்டு மூணு வகையான போஸ்டிங்கு நோட்டிஃபிகேஷன் அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மூணு வகையான போஸ்டிங்கு மினிமம் நம்ம என்ன படிச்சிருக்கணும், மேக்ஸிமம் நம்ம என்ன படிச்சிருக்கணும், மினிமம் என்ன சம்பளம், மேக்ஸிமம் என்ன சம்பளம், மினிமம் யாருக்கு இந்த வேலைவாய்ப்பில் முன்னுரிமை கொடுக்க போகிறாங்க, எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிவு பண்ணியிருக்கிறவங்களுக்கு இதில் என்ன முன்னுரிமையாக கிடைக்க போகுது, அதே போல் இந்த ஜிடிஎஸ் வேலையை பொறுத்த வரைக்கும் அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் தேவைப்படும், அது என்னென்ன ஃபார்மேட்டில் இருக்கணும், ஸோ இந்த வேலைவாய்ப்பை பற்றின முழுமையான தகவலை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அப்ளை பண்ணுறதுக்கு என்ன வெப்சைட் நோட் பண்ணணும், அதில் நம்ம எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும், எப்படி நம்ம டாக்குமெண்ட்லாம் சப்மிட் பண்ணணும், ஸோ இது எல்லாமே தெளிவாக இருக்க போகுது. ஸோ வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக நமது Government job daily update சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக முதல் முறையாக நமது சேனலை பார்க்குறீங்க, நமது வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அரசு துறையிலேருந்து வரக்கூடிய எல்லா விதமான கவர்மெண்ட்டோட ஜாப்ஸ் அப்டேட்ஸ் நோட்டிஃபிகேஷன் இது எல்லாமே நீங்கள் உடனுக்குடனே ஈஸியாகவே துல்லியமாகவே தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், கான்டாக்டில் இருக்கக்கூடியவங்க எல்லாருக்கூடயும் ஷேர் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குங்க. சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இதற்கான தெளிவான வீடியோவாக பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இந்த வேலைவாய்ப்பு மொத்தம் நமக்கு முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. என்னென்ன போஸ்டிங்காக வந்திருக்கு அப்படின்னா கிராமின் டக் சேவாக் ஜிடிஎஸ் என்ற போஸ்டிங்காக வந்திருக்குது. ரெண்டாவதாக பிபிஎம் பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர் ரெண்டாவது போஸ்டிங்காக வந்திருக்குது. மூணாவது வந்து அசிஸ்டன்ட் பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர். இந்த மூணு வகையான போஸ்டிங்கு தான் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்குது. ஸோ இது வந்து அப்ளை பண்ணுற மெத்தட் வந்து ஆன்லைன் மெத்தட் தான், இது ஆஃப்லைன் மெத்தட் கிடையாது. ஸோ யார் யாரெல்லாம் விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்னா ஆல் இந்தியா ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் அனைவருமே இந்த வேலைவாய்ப்புக்கு நம்ம விண்ணப்பிச்சுக்கலாங்க. அதே போல் இதற்கான சம்பளம் இந்த ஜிடிஎஸ் வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் பர் மந்த்துக்கு ஸ்டார்டிங் சேலரியை வந்து பத்தாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இருபத்தி ஒன்பதாயிரம் வரைக்கும் இதற்கான சேலரி கிடைக்குங்க. இது வந்து ஜென்ரலாக இருக்கக்கூடிய சேலரி தான். இது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட்லேருந்து வரக்கூடிய அலவன்சஸ், அதாவது படிக்காசுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது எல்லாமே உங்களுக்கும் கிடைக்கும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அதே போல் ஏஜ் லிமிட், வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மினிமம், சரிங்களா, பதினெட்டு வயசில் இருந்து மேக்ஸிமம் நாற்பது வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் அனைவருமே விண்ணப்பிச்சுக்கலாம். ஒருவேளை நீங்கள் ஸ்பெஷல் கேட்டகரியான எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி, பிடபிள்யூ இந்த கேண்டிடேட்டில் இருக்கீங்கன்னா நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் விண்ணப்பிச்சுக்கலாம். அதுவே நீங்கள் ஓபிசியில் வருவீங்க இல்லையா, B C, M B C, S C A, B C M, O B C, O C இவங்க எல்லாருமே வந்து மூணு வருஷம் வயது தளர்வாக கொடுத்துருக்காங்க. நாற்பத்தி மூணு வயசு வரைக்கும் விண்ணப்பிச்சுக்கலான்ற மாதிரி. அதே மாதிரி அப்ளை பண்ணுறதுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து நூறுரூவான்னு சொல்லியிருக்காங்க ஓபிசியில் வரவங்களுக்கு. இப்போ யாரெல்லாம் சொன்னானோ அவங்களுக்கெல்லாம் ஓபிசி ஃபீஸ் தான். அதே மாதிரி எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூ இந்த கேண்டிடேட்டில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான ஃபீஸும் கிடையாது, ஃப்ரீயாக நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். அந்த பேமெண்ட் வந்து ஆன்லைனில் தான் பண்ணணும். அது வந்து கிரெடிட் கார்டு மூலிமா பண்ணிக்கலாம், டெபிட் கார்டு மூலிமா பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா நெட் பேங்கிங் மூலிமா பண்ணிக்கலாங்க. ஸோ அடுத்ததாக செலெக்ஷன் ப்ராசஸ். இந்த செலெக்ஷன் ப்ராசஸில் நிறைய பேருக்கு நிறைய சந்தேகம் இருக்கும். இந்த ஜிடிஎஸ் வேலையை பொறுத்த வரைக்கும் நான் ரெண்டு மூணு வருஷத்துக்கு மேலே நான் அப்ளை பண்ணியிருக்கேன், தொடர்ந்து விண்ணப்பிக்கிறேன், ஆனால் உனக்கு எனக்கு இந்த ஜிடிஎஸ் வேலையே கிடைக்க மாட்டேங்குது. ஸோ நான் இதில் வந்து எந்த போஸ்டிங்கை சூஸ் பண்ணால் எனக்கு ஈஸியாக வேலை கிடைக்கணும், அதே போல் மூணு போஸ்டிங்கில் எந்த போஸ்டிங்காக இருந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க என்னோடய ஸ்ட்ராட்டஜியை ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்திக்கோங்க. என்னென்னா இப்போது உங்களுக்கு அரசு வேலை வேணும் அப்படின்னா நீங்கள் முப்பத்தி எட்டு மாவட்டத்தில் எந்த மாவட்டம் வில்லேஜ் ஏரியா அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டத்தை சூஸ் பண்ணிக்கோங்க. அதில் நீங்கள் கிராமின் டக் சேவகன்ற போஸ்டிங்கை, சரிங்களா, அதாவது வில்லேஜ் ஏரியா இரு ஏரியாவாக இருக்கக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸில் அதில் கிராமின் டக் சேவக் ஜிடிஎஸ்ன்ற போஸ்டிங்கை சூஸ் பண்ணி விண்ணப்பிச்சுக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் பாஸில் இருந்து மேக்ஸிமம் எவ்வளோ மார்க் எடுத்திருந்தாலும், சரிங்களா, நீங்கள் அரசு வேலை வேணும்னு நினைக்கிற, ஜிடிஎஸ் வேலை வேணும்னு நினைக்கிற அனைவருமே இந்த போஸ்டிங்கை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜி. ஸோ அதே மாதிரி அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் தேவைப்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அடுத்தது உங்களுடைய சிக்னேச்சரு, உங்களுடைய Aadhaar card, mobile number, email I D, education certificate, community certificate, disability certificate, income certificate, self clarification certificate, age ப்ரூஃப்க்காக உங்களுடைய பத்தாவது மார்க் ஷீட்டு, N O C certificate. So இது எல்லாமே ரொம்ப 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 அவசியமானது. எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வேலைக்கு நாளை மறுநாள் முதல் விண்ணப்பிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். அப்ளை பண்ணுற வீடியோ இன்றைக்கி அப்படின்னா நாளைக்கு மறுநாள் காலையிலேயே உங்களுக்கு அப்ளை பண்ணுற வீடியோஸ் கொடுத்துட்றேன். அதை பார்த்து நீங்கள் வீட்லேயே உங்கள் ஃபோன்லேயே பிசிலேயே பண்ணிக்கலாம். சரிங்களா? இன்றைக்கான அரசு வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் இதுதான். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.